Hello friends, welcome to our channel D M with L and C. இப்போ நம்ம பார்க்கறது சிம்பிள் அண்ட் டேஸ்டி அண்ட் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஃபைவ் மினிட்ஸ் பொடி ரசம் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா மூணு தக்காளியை வந்து நல்லா போட்டு கரைச்சி விட்டுடலாம். நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. இந்த தக்காளியும் அந்த புளியோட சாறும் வந்து நல்லா தண்ணியில இறங்குற மாதிரி நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு திப்பி வந்து தூர போட்டுடலாம். புளி பிளஸ் தக்காளி ரெண்டுத்தோட திப்பியும் வந்து தூர போட்டுடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேக்கெட் ரசப்பொடி வந்து எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து அறுசுவை ரசப்பொடி தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ அந்த பிராண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அறுசுவை வந்து பர்சனலாக நல்லாவே இருக்கு. என்னோட ஒப்பீனியன் அறுசுவை ரசப்பொடி தான். ஒரு பேக்கெட் ரசப்பொடிக்கு இந்த அளவு தண்ணியில ரசம் வச்சீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு பத்து பல்லளவு பூண்டு எடுத்து தோல் உரிச்சு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அதையும் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமா தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளிப்பும் உப்பும் வந்து கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இப்போ சைட்ல பாத்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டு விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி அதில் போட்டுக்கலாம். தாளிக்கும் போதும் கொஞ்சமா வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ரசம் மிக்சரை வந்து கடாயில வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண ரசத்தை நல்லா கையை விட்டு கரைச்சி விடுங்க. ஏன்னா கையை விட்டு கரைக்கும் போது அந்த காஞ்ச மிளகால இருக்கிற அந்த காரம் பார்த்தீங்கன்னா நல்லா ரசத்துல வந்து இறங்கும். அதுக்காக தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ கரைச்சிட்டு கொஞ்சமா வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் இப்பயும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரசம் வந்து கொதி வந்து இறக்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ்லயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்பயே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு அதையும் நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி விட்டுடலாம். பாருங்க கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணியை ஊற்றிட்டோம். இப்போ இந்த ரசத்தை வந்து வேற ஒரு கிண்ணத்துல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சுவையான இன்ஸ்டண்டா செய்யக்கூடிய சிம்பிளான பொடி ரசம் வந்து ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.